Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சித்திரை மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி நாளாகும். இந்த நாள்ல பெருமாளை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும், இந்த தேய்பிறை ஏகாதசிக்குரிய சிறப்புகள் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மஞ்சு கோஷா எனப்படும் தேவலோக பெண் மேதாவி முனிவரை காம வயப்படுத்தி அவரின் தவம் வெற்றி பெறுவதை தடுத்தாள். இந்த பாவ செயல் காரணமாக மஞ்சு கோஷா பல துன்பங்களை அனுபவிக்க நேர்ந்தது. அப்போது அவள் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி தினத்துல விரதமிருந்து பெருமாளை வழிபட்டு தனது பாவங்கள் நீங்க பெற்று நற்பலன்களை அடைந்தாள். எனவேதான் இந்த சித்திரை தேய்பிறை ஏகாதசி தினம் பாப மோஷினி ஏகாதசி விரதம் என அழைக்கப்படுகின்றது. தன்னை வணங்காத மனிதருக்கும் வளங்களை அள்ளித்தரக்கூடியவர் தான் பெருமாள். பெருமாளை வழிபடுவதற்குரிய தினங்களாக வருடம் முழுவதும் அனைத்து மாதங்கள்லையும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதசி தினங்கள் வருகின்றன. இந்த ஏகாதசி தினத்துல விரதங்களை மேற்கொள்ளும் பொழுது ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பலன்களை நம்மால் பெற முடியும். அந்த வகையில சித்திரை மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி அல்லது பாபமோசினி ஏகாதசி விரதம் நம் செய்த பாவங்கள் அனைத்திற்கும் ஒரு விமோச்சனத்தை கொடுக்கும். இந்த தினத்துல அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாள் மற்றும் லக்ஷ்மி படத்திற்கு வாசமிக்க மலர்களை சமர்ப்பித்து தீபமேற்றி கற்கண்டுகள் அல்லது ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியம் செய்து பெருமாள் லக்ஷ்மி மந்திரங்களை துதித்து வழிபட வேண்டும். ஏகாதசி வழிபாடு என்றாலே சாப்பிடாமல் விரதம் இருந்து மனம் முழுவதும் பெருமாளின் நினைவோடு பெருமாளின் நாமத்தை சொல்லிக்கொண்டு வழிபாட்டை மேற்கொள்வதுதான் சரியான ஒரு முறை. இருந்தாலும் இன்றைய கால சூழல்ல பலருக்கும் உடல் உபாதைகள் இருக்கு, விரதம் இருக்க முடியாத சூழல் இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் உப்பில்லாத பச்சரிசி உணவுகளையோ அல்லது பால் பழங்களை மட்டுமே உண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். வெறும் வயிற்றில் துளசி தீர்த்தத்தை குடித்துவிட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை இறைவன் முன்பு நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும்.
ஏகாதசி நாள் முழுவதும் சாப்பிடாமல் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். மந்திரம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஓம் சக்கரதாரியே நமக. சக்கரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கும் பெருமாளை உன்னை நான் வணங்குகின்றேன் என்பதுதான் இந்த ஒரு வரி மந்திரத்துடைய பொருள். நம்முடைய வாழ்க்கையின் காலச்சக்கரம் அந்த பெருமாள் கையில் தான் இருக்கின்றது. இந்த ஒரு வரி மந்திரத்தை நாம் சொல்லி வரும் பொழுது வாழ்நாளில் நாம் செய்த பாவங்களை நீக்க பெருமாள் கையில் இருக்கக்கூடிய சக்கரம் நமக்கு உதவி செய்யும். இதனால் பெருமாளுடைய ஆசி பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். வாய்ப்பு இருப்பவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தீர்த்தம் வாங்கி கொண்டு பெருமாள் சடாரியை தலையில் வையுங்கள். தலைமேல் நிற்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் ஒரு நொடி பொழுதில் விலகும். பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி தீபமேற்றி வழிபட்டாலும் மிகவும் புண்ணியத்தை பெறலாம். வீட்டிற்கு திரும்பியதும் பூஜை அறையில் பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக இருக்கக்கூடிய அந்த இனிப்புகளை குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக சாப்பிடலாம். விரதம் மேற்கொண்டவர்கள் அப்பிரசாதத்தை சிறிது சாப்பிட்டு பெருமாளுக்கான ஏகாதசி விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். சித்திரை மாத தேய்பிறை ஏகாதசி விரதம் அல்லது பாவநாசினி விரதம் மேற்கொள்வதன் பிரதான நோக்கமே நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவ செயல்களின் வினை பயன் போக்குவதுதான். மேலும் நம் வாழ்வில் துன்பங்கள் அதிகம் ஏற்படாமல் இருக்கவும், குல சாபங்கள், தெய்வ சாபங்கள் போன்றவை நீங்கி வாழ்க்கையில் சுபிக்ஷங்கள் பெருகவும் நாம் இந்த ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அதனால இவ்வளவு சிறப்புமிக்க நம் பாவங்களை போக்கக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தை தவறவிடாதீர்கள். பெருமாளை வணங்கி அவருடைய அருளை பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.